தமிழ்நாட்டில் இருக்க பல பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில்களில் வழங்கப்படுற பிரசாதத்திற்கு ஒரு தனி பட்டாளமே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதில் ஒரு ஆள் தான் நானும். அப்படி கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தில் ஒன்று தான் இந்த அரிசி உப்புமா. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஐயங்கார் வீட்டு அரிசி உப்புமாவை இதை என் ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு ஒரு 15 போல் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. இது மூணுத்தையும் எண்ணெய் விடாமல் வெறும் கடாயில் போட்டு இதை நம்ம ஃப்ரை பண்ணி ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தலையை தட்டின அரிசி ரவையை எடுத்து அதையும் வெறும் வாணலியில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நான் ஒரு குக்கரில் தான் இதை செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அடுத்தது வந்து இதில் துவரம் பருப்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக சீரகம், இது மூணுத்தையும் சேர்த்து வெறும் வாணலிலேயே நம்ம வறுக்கிறோம். நம்ம வந்து இதில் எண்ணெயெல்லாம் விட்டு வறுக்க போகிறதில்ல. இதை மாதிரி வறுத்துட்டு இதை வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடராக மட்டும் இதை அரைச்சிட வேணாம். இது வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த குக்கரை வச்சு இதில் நம்ம வச்சுருக்க அரிசி ரவையை சேர்த்துக்க போகிறோம். இதையும் எண்ணெய் விடாமல் வெறும் கடாயில் போட்டு வறுத்து வச்சுக்க போகிறோம். இந்த அரிசி ரவையை நம்ம எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பச்சரிசி கிடைக்குது இல்லையா, நீட்டு பச்சரிசி, அந்த மாவு பச்சரிசி இல்லை, நீட்டு பச்சரிசி. அதை வந்து நீங்கள் 2 தடவை களைஞ்சிட்டு வெயிலில் காய போட்டு மிஷினில் கொடுத்து உடச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து சும்மா ஒரு டம்ளர் 2 டம்ளர்னு செஞ்சிங்கன்னா மிக்சிலேயே உடச்சிடலாம். 1 கிலோ 2 கிலோன்னு செய்யும்போது இது மிஷினில் கொடுத்து உடச்சி வச்சுக்கோங்க. இதில் நான் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் இந்த உப்புமா செஞ்சிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். நம்ம வந்து கடலைப்பருப்பு இதில் போடலை. காரணம் என்னென்னா நம்ம துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அதோட இதுவே நல்லாயிருக்கும். அடுத்தது இதுக்கு ரொம்ப கட்டாயமாக சேர்க்க வேண்டியது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லை. இது வந்து ஐயங்கார் வீட்டில் பிரசாதமாக படைக்கும்போது இந்த வெங்காயமும் இஞ்சியும் சேர்க்க மாட்டாங்க. நம்ம வந்து இதை வீட்டு ஸ்டைலில் செய்கிறதுனால இது கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுனால நம்ம வெங்காயமும் இஞ்சியும் சேர்த்துருக்கோம். அதோட இந்த பச்சரிசி வேறு நமக்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் பெருங்காயம் கூட கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது இது எல்லாத்தையும் நல்லா தேங்காய் எண்ணெயிலேயே சிம் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம்.
இதை நல்லா தேங்காய் எண்ணெயிலேயே வதக்கும் போது நல்ல ஒரு அரோமா வரும். அதுக்கு பிறகு நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். இதை பெரும்பாலும் பெரியவங்களுக்கு தான் பிடிக்கும். பெரியவங்கன்னு சொல்கிறது வயசானவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க சாப்பிடும்போது ரொம்ப உதிரியாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் 1 கப்புக்கு நீங்கள் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். ரொம்ப பொடியாக பவுட்ராலாம் இருக்கக்கூடாது. இதை போட்டுட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கோம். இதில் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குறது இந்த தேங்காய். அதை கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி ரவையை இதில் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாம் கொதித்ததுக்கு பிறகு சேர்த்த பிறகு இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். அதாவது 1 கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்தா, சப்போஸ் நீங்கள் 1 கப்புக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாக இருக்காது, கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். இந்த மாதிரி ஆனதுக்கு பிறகு நீங்கள் தம் போட்டுடலாம் குக்கரில். இது வந்து விசில் இருக்கணும், ஆனால் விசில் சவுண்டு வரக்கூடாது. டோட்டலாக இந்த மாதிரி சிம் பண்ணிவிடுங்க அடுப்பை, அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம், இப்போ நீங்கள் 7 மணிக்கு வைக்கிறீங்கன்னா 7:10க்கு எடுங்க. 10 கிட்ட வரும்போது, அந்த 2 கிட்ட வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஆல்ரெடி எல்லாம் தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் சிம்மில் இருந்தால் மட்டும் போதும். இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். இதோட ஸ்மெல்லு வந்து அப்படியே ஓப்பன் பண்ணும்போது இந்த தேங்காய் எண்ணெயில் செஞ்சது ரொம்ப ஸ்மெல்லு வந்து அவ்வளோ அரோமாவாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஏன்னா இதில் வந்து நம்ம மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு எந்த இதுவும் இருக்காது. எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து கத்திரிக்காய் கொஸ்து வச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான ரெசிபீஸ்லாம் வேணும்னா Priyamana samayal Araiyil follow பண்ணுங்கள். அடுத்து வேறு ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம்.